வாங்க, வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஒரு வேலையாக கோயம்புத்தூர் போக வேண்டியது இருந்தது. போயிட்டோம். போயிட்டு ட்ரெயினில் காலையில் ஏழு மணிக்கே கிளம்பி போக வேண்டியிருந்தது. வீட்டுக்கு தம்பிக்கு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு, ஸ்கூலுக்கு லஞ்சு, காலையில் டிஃபன் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஏழு ஏழு மணிக்கு ட்ரெயின் ஏறியாச்சு. ஏறி அங்கே போய் இறங்கி போன வேலை சாயங்காலமே முடிஞ்சிருச்சு. ஒரு அஞ்சு மணிக்குள்ளே முடிஞ்சிருச்சு. சரி, திருப்பி எப்படியாவது சரி கிளம்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பி வந்தோம். பிளாட்ஃபாரத்தில் அங்கே மேலே ஏறி அந்த கீழே அந்த அந்த இதுக்கு இறங்குறது இருக்கும். அங்கேருந்து ஏறுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வயசு பையன் இருப்பான். அந்த எட்டு வயசு பையன் ஹேண்டிகேப் மாதிரி இருந்தான். கொஞ்சம் காலெல்லாம் கொஞ்சம் நடக்க முடியாத மாதிரி இருந்தான். இப்போ பார்த்தா எக்கா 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 எக்கான்னா ஐயோ பார்க்கவே பாவமாக இருந்தது. பாவம் பிள்ளைங்க இப்படி இருக்காங்களே அப்படின்ட்டு ஒரு பத்து ரூபாய் எடுத்து கொடுத்தேன். சரின்னு சொல்லிட்டு வாங்கி சட்டைப்பையில் வச்சுட்டு, அவன் சட்டைப்பையில் வைக்கிறப்பயே பார்த்தேன் பையில் நிறைய நிறைய ரூபா, பத்து ரூபா பத்து ரூபாய் நிறைய வச்சுருந்தான். சரி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்கே போனால் ட்ரெயின் லேட்டு, இன்னும் ஒரு மணி நேரம் அப்படின்ட்டாங்க. சரி நம்ம என்ன பண்ண, ஒரு மணி நேரம் உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த பையன் உட்காந்துருக்கிறதுக்கு கொஞ்சம் நாங்கள் ஆப்போசிட்டில் கொஞ்சம் இடம் இருந்தது. சரி உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நாங்களும் எங்கள் வீட்லேயே உட்காந்துட்டோம். ரெண்டு பேரும் உட்காந்து பார்த்துக்க எங்கள் வீட்டுக்காரங்க கவனிக்கலை. நமக்கு பிள்ளை இருக்கிறனா நமக்கு அந்த பையனை பார்க்குற நேரம் நமக்கு மனசில் அந்த பையன் இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். நான் அதையே நினச்சி கஷ்டத்தில் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எங்களுக்கும் கரெக்டாக எதுக்கு தான் இடம் கிடச்சிது. நாங்கள் அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். சரி இந்த மாதிரி ஒரு சின்ன பையனாக இருக்கனே என்ன பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அப்படியே பார்த்துட்டு உட்காந்துட்டே இருந்தேன். வரவங்கெல்லாம் அவங்க ஏதாவது சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்களா சாப்பிட்றதுக்கு, அதை பார்சல் அந்த பையன்கிட்ட கொடுப்பாங்க, இந்தா தம்பி சாப்பிடு அப்படின்னு சொல்லி. வேண்டாம் வேண்டான்னு முதல்ல சொன்னால் அப்புறம் ஒரு ரெண்டு பேர் தொடர்ந்து சாப்பாடு கொடுத்தாங்க. ரெண்டு பார்சல் வாங்கி வச்சுக்கிட்டான். சரி ரெண்டு பார்சல் வாங்கி வச்சுக்கிட்டான், சரி சாப்பிடுவான் போல இருந்துச்சு, என்ன தான் பண்ணுறான்னு அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த மாதிரியே தவந்த மாதிரிக்கே அந்த பார்சலை எடுத்துகிட்டு இழுத்துகிட்டே வந்தான். எனக்கு எதுக்க வந்து ஒரு ஆள் படுத்திருந்தார். அவர் பக்கத்தில் வந்தான். வந்து அப்பா, அவங்க அப்பா போல் அவர் அப்பான்னு கூப்பிட்டான். எந்திரிச்சு என்னன்னு கேட்டார். இந்த மாதிரி சாப்பாடு வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறான். வாட்டர் can வச்சுருக்காரு, ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் can வச்சுட்டு எந்திக்கி எந்திக்கிறாரு. எந்திரிச்சு அந்த வாட்டர் can எடுத்து ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட கையை கூட அந்த பையன் கழுவலைங்க. அவன் அப்படியே அந்த பேப்பரில் தொடச்சிட்டு அவர் படுத்திருக்காரு. பத்தடி தள்ளி இனியே உட்காந்து பிச்சை எடு, ஆள் கூட்டமாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னு வேகமாக சாப்பிட்டு அவனை கிளப்புறாரு. அவன் அவங்க அப்பாட்டிருந்து ஒரு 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 ரெண்டு அடி மூணு அடி தான் அங்கே இருக்கும். அவ்வளோ தூரத்தில் உட்காந்துங்க. திருப்பியும் அம்மா பசிக்குது பசிக்குதுங்கிறான். அது வரைக்கும் பரிதாபமாக பார்த்துக்கிட்டு இருந்தது. எனக்கு அடுத்து கோபமாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கோவம்னா கோவம் விட்டால் எந்திரிச்சு போய் அடிச்சிருவேங்க, அந்த அளவுக்கு கோவமாயிருச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த பையன் வரவங்ககிட்டலாம் திருப்பியும் அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கான். ஸோ ஐயோ இது என்ன தான் பண்ண அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
நல்லா தடி மாடு மாதிரி இருக்காங்க. படுத்துக்கிட்டு அந்த பையனை ரெண்டு அடி தள்ளி போய் உட்காந்து பிச்சை எடு பிச்சை எடு அப்படிங்கிறான். இந்த பையன் திரும்பி ஏதாவது தண்ணி கொடுங்கப்பான்னு ஏதாவது திரும்பி பேசுவான்ல, அந்த கேப்பில் அவன் சொல்கிறான் அந்த பையன்கிட்ட, ஆள் வருது பாருப்பா, ஆள் வருது ஆள் வருது சொல்லு சொல்லு அப்படி சொல்கிறான். அப்படி அந்த பையன் திருப்பியும் அம்மா தாயே அப்படியே பிச்சை எடுத்துகிட்டே இருக்கிறான். வர்றவங்கெல்லாம் ஆனால் ரூபா கொடுக்குறாங்க. அந்த பையன் ரொம்ப ஒரு மாதிரி ஏழ்மையாக இருக்கிற மாதிரியும் ஹேண்டிகேப்பாக இருக்கிறாங்கிறதுனால யாருமே இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்கெல்லாம் ரூபா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு காமன் நேரத்தில் நிறைய ஆள் வந்துட்டு போயிட்டு கூட்டமாக இருக்கிறதுனால காமன் நேரத்தில் அவனுக்கு பையன் நிறைஞ்சிருது. நிறைஞ்ச உடனே திருப்பி கூப்பிட்றான் அவனை. அவன் திருப்பியும் யாரோ யாரோ மாதிரி படுத்துக்கிறான். படுத்துட்டு திருப்பி யாரோ மாதிரி எந்திரிச்சு அந்த ப அந்த பையில் இருக்கிற ரூபாயை பூரா அவங்க அப்பாட்ட கொடுக்குறான். வாங்கி அவன் திருப்பி பைக்கில் வச்சுக்கிறான். நல்லா தடிமாடு மாதிரி இருக்கிறான். அவனும் குளிச்சு பத்து நாள் இருக்கும் போல் தாடியை வளர்த்துட்டு தண்ணி அடிக்க படுக்க இந்த பையில வச்சு பிச்சை எடுக்க திருப்பி இதுவே ஒரு வேலையை வச்சுருக்காங்க. ஏங்க ஒரு கா ஒரு போலீஸ் இத்தனை பேர் நடக்கிறாங்க போகிறாங்க, அந்த டிராஃபிக்கை ரூல்ஸ் கவனிக்கிறதுக்கு எத்தனை பேர் போகிறாங்க, அவங்களும் அதை பார்க்குறாங்க, யாருமே கவனிக்க கூட மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு. என்ன செய்ய, அங்கனங்கன பிச்சைக்காரங்களாக உட்காந்துருக்காங்க வரிசையாக. அவங்க அதனால எல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் பழகி இருக்கும் போல். நமக்கு அதை பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. இப்படி பச்சை பிள்ளைய வச்சுட்டு ஒரு தகப்பன் வந்து சம்பாரித்து போடாமல் இப்படி அதை சம்பாதிக்க வச்சு அதை ஊனத்தை வச்சு இவன் இப்படி சம்பாதிச்சுட்டு இருக்கானே, இதை கேட்குறதுக்கு யாருமே இல்லையான்னு சொல்லிட்டு. அதோடு முடிஞ்சிச்சா ஒரு தாத்தா வந்தாங்க. அவங்களுக்கே ஒரு அறுபது வயசு இருக்கும் போல். அவங்க எங்கேயோ ட்ராவல் பண்ணுறதுக்காக கிளம்பி போயிடறாங்க. அந்த பையன் அவரை பார்த்துட்டு இந்த மாதிரி காசு காசுன்னு கேட்டான். அவருக்கு கேட்டவொன்னே அவர்கிட்ட காசு இல்லை. அவங்க ஒய்ஃப் இந்த டிஃபன் பாக்ஸில் லெமன் ரைஸ் கிண்டி கொடுத்துட்ருப்பாங்க போல். அவர் இறங்கி நீ பையை இறக்கி இறக்கி அவர் ஒரு பை வச்சுருந்தார். அதில் இறக்கி அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்து, தம்பி இந்தாம்பா நீ இதை சாப்பிடு இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த நாய் அங்கிட்டிருந்து சொல்கிறான், அந்த பையன் சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டான், ஏதாவது காசு இருந்தால் கொடுத்துட்டு போங்க. அப்படியே வந்துச்சு பாருங்க ஒரு கோவம் எனக்கு. எங்கள் வீட்டுக்காரங்க பேசாமல் இரு, நீ பேசாமல் இரு, இதுதான் நடக்கும், பேசாமல் இரு பேசாமல் இருன்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அந்த பையன் அந்த பையனும் அதே மாதிரி அந்த தாத்தா கடைசி சாப்பாடு கொடுக்கல. அவங்களே பார்த்தாலே அவங்க கஷ்டப்படுற மாதிரி இருக்காங்க. அவங்க கஷ்டத்துலேயும் அந்த சாப்பாடு அந்த பையனுக்கு கொடுக்கணும்னு அவங்க உதவ நினச்சாங்க பாருங்க. அவங்க மனசு எவ்வளோ ஒரு நல்ல மனசு. அப்புறம் அவங்க மூடி கொண்டு போயிட்டாங்க. எல்லாரும் புதுசு புதுசாக வர்றாங்க, இங்கே நடக்கிறது எதுவுமே தெரியாதா? பார்க்குறவங்க எல்லாரும் பார்த்து அந்த ஒரு செகண்ட் அவனை பார்க்காங்க, பாவமாக இருக்குது, இருபது ஐம்பது இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த நாய் வாங்கி வாங்கி ரூபாயை சேர்த்துக்கிட்டே இருப்பான். இப்போ கொஞ்சம் நேரத்துலேயும் ஒரு நானூறுரூபா நானூற்றம்பது ரூபா எப்படி என் கணக்குப்படி வந்திருக்குங்க. நாங்கள் ஒரு அரை மணி நேரம் தான் உட்காந்துருந்தோம். எனக்கு பொறுமை தாங்கவே முடியல. நான் விறு விறுன்னு என்ன பண்ணேன்னு கேளுங்க. போய் இந்த டிராஃபிக் போலீஸ் மாதிரி ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். அவரை போய் பார்த்து, சார் அங்கே பாருங்கள் சார், அவன் அந்த சின்ன பையன் வந்து அவங்க அப்பா போல், அவன் அந்த பையனை படுக்க வச்சுட்டு இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஒரு வார்த்தை நீங்கள் கேட்க மாட்டீங்களா சார்? அவன் இப்படி படுத்து கிடக்கான் பா பாருங்கள் சார். அவனை இங்கே படுக்க விட போய் தானே சார் அந்த பையனை இங்கே பிச்சை எடுக்க விட்றான். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் முதல்ல இந்த மாதிரி இப்போ மக்கள் போகிற இடத்துல படுக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு ரூல்ஸ் போட்டிங்கன்னா தான் சார் அந்த மாதிரி ச நடக்காமல் இருக்கும் அப்படின்னு. இவம்மா நம்ம பற்றி விட்டோம்னா பத்து நிமிஷம் அவன் போகிறான். போயிட்டு திருப்பி தண்ணி அடிச்சுட்டு திருப்பி கொண்டு வந்து இந்த பையனை உட்கார வச்சுட்டு இவன் உட்காந்து படு படுக்க ஆரம்பிச்சிடுறாமா, நம்ம என்ன தான் செய்ய அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அவர் கையில் ஒரு கம்பு வச்சுருக்காரு. ஏ ஏ எந்திரி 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 எந்திரின்னு சொல்லிட்டு அப்படியே நான் நான் சொன்னதுக்காக போய் ஒரு அந்த அந்த கம்பி கம்பியாக இருக்குது அதில் போய் ஒரு தட்டு தட்டிட்டு அவர் அப்படியே கீழே இறங்கி அவர் சம்மந்தமே இல்லாத மாதிரி அந்த போலீஸ்காரர் அவர் வாட்டிக்கு போயிட்டாருங்க. எனக்குன்னா தாங்க முடியலங்க. வீட்டுக்காரங்கிட்ட இப்படி ஒரு தகப்பன் உலகத்தில் இருப்பாங்களா யாராச்சும், பெத்த பிள்ளைய பிச்சை எடுக்க விட்டுட்டு இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமி தள்ளிட்டேங்க. என்னையெல்லாம் விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எந்திரிச்சு போய் அட்டி அட்டின்னு அடிச்சுட்டு வந்துருக்குங்க. அந்த அளவுக்கு மனசு வறுத்து வெறுத்து போச்சுங்க. பெத்த பிள்ளைகளை பிச்சை எடுக்க விட்டுட்டு இப்படி ஒரு தகப்பன் உயிரோட வாழணுமாங்க. அப்போ இப்போ இவனால் மேல் வலிக்குது, இது ஈஸியாக கிடைக்குது அப்படிங்கிறதுனால செய்கிறான். இவன் இந்த பையனுக்கு பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிறத ஆள் மனசில் பதிய வைக்கிறான். நாளைக்கு பத்து காசுனாலும் நீ சம்பாரித்து நீ உழைச்சி நீ சாப்பிடணும் அப்படிங்கிறத நினைப்ப அந்த பையன் மனசில் அவன் பதிச்சான்னா நாளைக்கு அவன் என்னன்னாலும் பத்து வருஷம் கழிச்சு அவனும் நம்ம உழைக்கணும், நம்ம இந்த கை வண்டி தள்ளிக்கிட்டாவது போய் பத்து ரூபாய்க்கு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவன் மனசு உருவாகும். இந்த சமூகமும் அதே மாதிரி வரும். இந்த மாதிரி பத்து பேரால் இந்த இந்த நம்ம நாட்டில் பிச்சைக்காரங்க இருக்காங்க பிச்சைக்காரங்க இருக்காங்கன்னு நம்ம வாய்க்கிலேயே பேசுகிறோம். இந்த மாதிரி பிச்சைக்காரங்களை முதல்ல ஒழிச்சாலே சமூகத்தில் இந்த பிச்சைக்காரங்க அப்படிங்கிற நினை இதே வராது.